ஹாய் ஹலோ மக்களே, welcome back to Yashu T V. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா வந்து இப்போ இது வந்து ஃபேஷனாக வண்டி, அந்த மாடல்ஸ் வந்து எப்படி வந்து நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். two wheeler வந்து எல்லாருமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வந்து பயப்படுறீங்க. அதனால் அந்த பயமெல்லாம் வேணாங்க. நானே வந்து என்னுடைய எனக்கு வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையன் இருக்கிறான். அப்படி இருந்தால் வந்து நான் வந்து இப்போ தான் லேர்ன் பண்ணிட்டேன். நான் இப்போ வந்து எப்படின்னு வந்து வண்டி ஸ்டார்ட் பண்ணுறது, அந்த கீ போட்டுட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கனாக்கா வந்து டிஸ்பிளேல வந்து நம்ம வந்து என்னென்ன கிலோமீட்ரு எந்த அளவுக்கு இருக்குது, டைமிங்கு என்ன கிலோமீட்ரு, இங்கே வந்து இந்த பட்டன்ஸ் யூஸ் பண்ணோம்னா வந்து இங்கே வந்து பெட்ரோல் எவ்வளோ இருக்குது, ஃபியூல் வந்து எவ்வளோ இருக்குது, எவ்வளோ கிலோமீட்டர் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிறோம், அப்புறம் வந்து மீட்ரு வந்து இப்போ நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து போகுதுன்றதை பற்றி எல்லாமே இதில் வந்து வருங்க. ஓகேங்களா? இப்போ வந்து இது வந்து செல்ஃப் ஸ்டார்ட்டுங்க. இது வந்து லைட்டு வந்து டிம் அண்ட் பிரைட்னஸ் பண்ணுறது. இது வந்து ஆரனுங்க. இது வந்து இண்டிகேட்டர், இல்லை ரைட்டாக லெஃப்டாக நடுவில் வந்து ப்ரெஸ் பண்ணோம்னா ஆஃப் ஆகிடும். ஓகேங்களா? இதை வந்து பீம் வந்து எந்த அளவுக்கு வேணுன்றதை பற்றி வந்து சேர்த்து இப்போ வந்து லோ பீமா ஹை பீமான்னுட்டு. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம பேக் சைடு வந்து வண்டி வருதா இல்லைன்றதுக்கோசம் நம்ம ரெண்டு பக்கம் வந்து கண்ணாடி இருக்கும், அதை வச்சு நம்ம வந்து அதை வச்சு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் பின்னாடி வந்து வண்டி எதுனா வருதா இல்லைன்ட்டு நம்மளுக்கு வந்து இந்த. ஓகேங்களா? இது வந்து இந்த ரெண்டு வீல் ரெண்டே ரெண்டு ஃபிங்கர்ஸ் மட்டும் வச்சு இப்போ லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் போதுங்க. ஓகேங்களா? இது வந்து ஃப்ரண்ட்டுது. இந்த ஃப்ரண்ட்டு வந்து நம்ம வந்து மோஸ்ட்லி யூஸ் பண்ணவே கூடாது. ஏன்னா வந்து திடீர்னு நம்ம வந்து பிரேக் பிடிக்கும்போது தெரியாமல் ஆக்சிலேட்டர் கொடுத்துட்டோம்னாக்கா என்ன ஆகும்னா நம்மளுக்கு தெரியாத எதார்த்தமாக வந்து ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குதுங்க. ஓகேங்களா? அதனால வந்து நம்ம வந்து இந்த பிரேக்கை மோஸ்ட் ஆஃப் வந்து யூஸ் பண்ணவே கூடாது. ஓகேங்களா? இப்போ வந்து எப்படி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து எப்படி வந்து நம்ம வந்து two wheeler வந்து ப்ராக்டிஸ் பண்ணோம். ஸ்டார்டிங்கில் வந்து ஃபஸ்ட்டு டே வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வந்து two wheeler வந்து இதனோட வெயிட் என்ன இருக்குது, யாராக இருந்தாலும் டெய்லியும் வந்து என்ன செய்றீங்கன்னா two wheeler வந்து எடுத்துட்டு நல்லது பாருங்கள். கையை வந்து மடிக்கக்கூடாது. நீங்கள் கை வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும், இந்த கை வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். இது வந்து இப்படி இருக்கணும். ஓகேங்களா? பாருங்கள், இந்த ஹேண்ட் லெஃப்ட் ரைட் ஹேண்டை வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். இது வந்து இப்படி எல்போ மாதிரி வச்சுக்கோங்க.
நீங்கள் வந்து two wheeler வந்து டெய்லி வந்து என்ன செய்றீங்கன்னா, இப்படி எடுத்துட்டு பாருங்கள், ஒன் இன்ச்சு கேப் இருக்கணும். இந்த இருக்குன்னா நம்ம சீட்டுக்கும் இதுக்கும் வந்து நம்ம கேப் வந்து இப்படி இருக்கணும். இப்படி வச்சு தள்ளிட்டு வாங்க. இப்படி வச்சு தள்ளிட்டு வந்தீங்கன்னா தான் வந்து அப்போ தான் வந்து இந்த வண்டியோடைய வெயிட் வந்து உங்களால் வந்து டெய்லி வந்து லேர்ன் பண்ண முடியும். ஓகேங்களா? அப்போ தான் வந்து செய்ய முடியும். செகண்ட் ஸ்டெப்பு எப்படின்னா வந்து கால் வந்து இப்படி போட்டுட்டு என்ன செய்யணும்னா உக்காந்துக்கிட்டு இப்படி தள்ளிட்டு போங்க. இப்படி தள்ளிட்டே போனீங்கன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து பேலன்ஸ் வரும். வண்டி டூ வீலருடைய பேலன்ஸ் வந்து அப்போ தெரியும். ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகக்கூடாதுங்க, மெல்லமாக போகணும். ஓகேங்களா? மெல்லமாக போனீங்கன்னா தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த வண்டி சாஞ்சிடும்ன்ற இதெல்லாம் எல்லாமே தைரியமாக நீங்கள் வந்து லேர்ன் பண்ண முடியும். ஓகேங்களா? பயப்படாதீங்க. ஓகேங்களா? இது மாதிரி வாங்க. இது மாதிரி வந்த பிறகு அப்புறமா என்ன செய்றீங்கன்னா கீ போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு வண்டியை வந்து நம்ம எப்படி வந்து ஆக்சிலேட்டர் யூஸ் பண்ணுறோம் அந்த இதை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த கோடு இருக்குது பாருங்கள், அந்த கோடுக்கு நேராக நம்ம மணி இந்த இது வந்து ஜாயிண்ட் இருக்கணுங்க. இப்போ நம்ம வந்து வண்டி மூவ் பண்ணுறோம்னா கொஞ்சம் அது பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் ரேஸ் கொடுத்தா போதும். ஓகேங்களா? அதே அப்படியே பிடிச்சிட்டு பிரேக் லைட்டாக பிடிச்சிட்டு இப்படி போங்க. இப்படி லைட்டாக போங்க. ரெண்டு பக்கம் கால் வச்சுட்டு மெல்லமாக, ரொம்ப கொடுக்கக்கூடாதுங்க. நீங்கள் ஸ்டார்டிங்கில் வண்டி கற்றுக்கும் போது லைட்டாக கொடுத்தாலே போதும். ஓகேங்களா? இது மாதிரி கொடுத்துட்டு பழகிட்டு வாங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சமாக லைட்டாக கொடுத்துட்டு இது பாருங்கள், இப்படி கால் எடுத்துட்டு இப்படியே மெல்லமாக மெல்லமாக எடுத்துட்டு இது பாருங்கள், இப்படி வரணும். மெல்லமாக இது பாருங்கள், மெல்லமாக தான் செய்யணுங்க. இப்படியே தாங்க பாருங்கள். இது ஃபோர்த் ஸ்டெப்பு நான் சொல்கிறேன், அப்படியே சரியாக பாருங்கள். இது பாருங்கள், ஒரு கால் மட்டும் ஊனிட்டு இப்படியே வாங்க. பிரேக் கொடுத்துட்டு மெல்லமாக மெல்லமாக இப்படி வாங்க. ஓகேங்களா? இது மாதிரி இடத்துல போதும்.
ஆ வண்டி லைட்டாக கொடுங்க. கொடுத்து இப்படி வந்து அப்படியே கால் அழகாக மேலே வச்சுட்டு லைட்டாக மூவ் பண்ணுங்க. ஓகேங்களா? யாரும் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் என்னன்ட்டு அவசியம் கிடையாதுங்க. யாரும் எதிர்பார்க்காதீங்க. நீங்களே வந்து இது மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்களே ஓனாக வந்து கற்றுக்கலாம். அப்படி யாராவது சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆள் இருந்தாங்கன்னாக்கா நீங்கள் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். பின்னாடி உட்கார வச்சுட்டு அவங்க சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கூட நீங்கள் கற்றுக்கலாங்க. யாரும் இல்லாத பட்சத்தில் நீங்கள் இது மாதிரி செய்யுங்க. ஓகேங்களா? ஆனால் வந்து two wheeler கற்றுக்கும் போதோ லாங்கான ஃப்ராக்கோ வந்து அப்புறம் வந்து பிளாசோ அந்த அந்த ஃப்ராக்கு, லாங் சுடிதாரு, அம்ப்ரல்லா சென்டர் அந்த மாதிரிலாம் போட்டுட்டு சரிங்க. முடிஞ்ச ஜீன்ஸ் கடை போட்டுக்கலாம். விழுந்துடுவீங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து கான்ஃபிடென்ஸ் இல்லாமல் போயிடும். ஓகேங்களா? அதனால வந்து நீங்கள் என்ன செய்றீங்கன்னா வந்து எப்பவுமே வந்து லாங் ஃப்ராக் போடாதீங்க. நல்லா கற்றுன பிறகு போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஷால் வந்து எட்டு போடுறது எப்படின்ட்டு அதுவும் வந்து நான் ஆர்டிஓ இதில் வந்து எடுத்திருக்கிறேன். அதுவும் பார்த்துக்கோங்க, பார்த்து கற்றுக்கோங்க. ஓகேங்களா? எதுவும் வந்து பயப்படாமல் தைரியமாக செய்யுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரண்ட் இது பாருங்கள், இது மாதிரி எடுங்க. ஃப்ரண்ட் இது பெருவிரல் எடுத்தீங்கன்னா ஈஸியாக வந்துடும் ஸ்டாண்ட். ஓகேங்களா? தள்ளும்போது இப்படி தள்ளிடுங்க, ஈஸியாகிடும். ஓகேங்களா? ஓகே மக்களே, இது மாதிரி வந்து நீங்களும் வந்து வண்டி கற்று ஓட்டுறதுக்கு கற்றுக்கங்க, பயப்படாதீங்க, கான்ஃபிடென்ட்டாக வந்து செய்யுங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? என்னுடைய வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நானும் மேலும் மேலும் வந்து வீடியோ எடுத்து போகிறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நானும் வந்து எஃபர்ட் போட்டு தான் வந்து நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் நான். ஓகேங்களா? அந்த எஃபர்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து கிஃப்டாக எனக்கு கொடுக்குறது வந்து வேறு எதுவுமே உங்ககிட்ட எதிர்பார்க்கல. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகேங்களா? என்னோடய சப்ஸ்கிரைப் வந்து ரொம்ப லோவாக இருக்கிறாங்க. ஓகேங்களா? அதனால வந்து நீங்கள் வந்து என்னோடய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்க friends, bye, see you later, bye bye.